சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தின் தொலைநிலை கல்வி நிறுவனம் ஆன்லைன் படிப்புகள் நடத்த இரண்டு ஆண்டுகளுக்கு தடை விதித்து பல்கலைக்கழக மானியக் குழு உத்தரவிட்டுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டு பெரியார் பல்கலைக்கழகத்தின் தொலைதூர கல்வி மையத்தில் ஏழு பாடப்பிரிவுகள் ஆன்லைன் மூலம் நடத்த பல்கலைக்கழக மானியக் குழு அனுமதி வழங்கியது. ஆன்லைன் மூலம் நடத்தப்பட்ட படிப்புகளிலும் முறைகேடு நடப்பதாக புகார் எழுந்தது. இதையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் கல்வியாண்டில் இதில் ஐந்து பாடப்பிரிவுகளாக குறைக்கப்பட்டது. குற்றச்சாட்டுகள் தொடர்ந்ததால் ஆன்லைன் மூலம் அனைத்து பாடப்பிரிவுகளையும் நடத்த பல்கலைக்கழக மானியக் குழு தடை விதித்தது. ஆனால் தடையை மீறிய பல்கலைக்கழக நிர்வாகம் கடந்த ஜனவரி மாதம் ஆன்லைன் படிப்புகளுக்கான மாணவர் சேர்க்கை நடத்தியது. இதுகுறித்து பல்வேறு புகார்கள் பல்கலைக்கழக மானியக் குழுவுக்கு சென்றது. இதன் அடிப்படையில் சேலம் பெரியார் பல்கலைக்கழக தொலைநிலை கல்வி நிறுவனத்தில் ஆன்லைன் மூலமாக படிப்புகள் நடத்த மேலும் இரண்டு ஆண்டுகளுக்கு தடை விதித்து உத்தரவிடப்பட்டுள்ளது. பெரியார் பல்கலைக்கழகத்தில் ஆன்லைன் மூலம் நடத்தப்படும் படிப்புகளில் சேர வேண்டாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக் குழுவின் இந்த உத்தரவால் ஏற்கனவே சேர்ந்த மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். தொலைநிலை கல்வி நிறுவன இயக்குநர், பதிவாளர் மற்றும் துணைவேந்தர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை எழுந்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.